அனைவருக்கும் வணக்கம். தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை எதிர்நோக்கி கரும்பு, வாழை, தென்னை என விளைபொருட்கள் மூலம் ஒரு பெரும் வருவாயை ஈட்டலாம் என்ற நம்பிக்கையை கொண்டிருந்த விவசாயிகளையும், இந்த சீசனில் தொடர்ந்து வேலை கிடைக்கும், வருவாய் இருக்கும், அடுத்த வருடம் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு கையில் கொஞ்சம் பணமும் இருக்கும் என்ற கனவை சுமந்து கொண்டிருந்த ஏழை கூலி தொழிலாளர்களையும் சிதைத்தது 16/11/2018 அன்று ஏற்பட்ட கஜா புயல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க கஜா புயலால் வீடுகளை இழந்துள்ள அனைவருக்கும் மத்திய அரசின் பாரத பிரதமரின் வீடு திட்டம் மற்றும் தமிழக அரசின் பசுமை வீடுகள் திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்க வேண்டியும், மேலும் இத்திட்டங்களுக்கு இதுவரை பயனாளிக்கு வழங்கி வந்த மதிப்பீட்டு தொகையை கூடுதலாக 50% அதிகமாக உயர்த்தி வழங்க மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவிடக் கோரி மக்கள் பாதை 28/11/2018 அன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்தது. மக்கள் பாதை இந்த பொதுநல வழக்கில் மத்திய அரசின் பாரத பிரதமரின் வீடு திட்டத்தையே முன்னிலைப்படுத்தியது. ஏனென்றால் இந்த திட்டத்தில் ஒருவர் பயனாளியாக தேர்வு செய்யப்பட்டுவிட்டால் அவரது வங்கி கணக்கில் உடனடியாக 26,069 ரூபாய் முன்பணமாக அரசே செலுத்தும். இதன் மூலம் ஒருவர் கையில் ஒரு பைசா பணம் இல்லாமல் இந்த வீடு திட்டத்தை ஆரம்பிக்க முடியும். இந்த வழக்கின் நோக்கம், நிதி ஆதாரம் ஆகியவற்றை உங்களுக்கும் உங்கள் மூலமாக கஜா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இந்த செய்தியின் மூலம் சமர்ப்பிக்க நான் மக்கள் பாதையின் சார்பாக கடமைப்பட்டுள்ளேன். இதோ இந்த வழக்கு குறித்த விளக்கப்படங்கள். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் ரெண்டு வகையான வீடு திட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. ஒன்று தமிழக அரசின் பசுமை வீடுகள் திட்டம், மற்றொன்று மத்திய அரசின் PMAY Pradhan Mantri Awas Yojana, பாரத பிரதமரின் வீடு திட்டம். இப்பொழுது தமிழக அரசின் பசுமை வீடு திட்டங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த திட்டத்தில் வீட்டின் அளவாக தமிழக அரசு 300 சதுர அடியை குறைந்தபட்ச அளவாக நிர்ணயித்துள்ளது. இந்த வீட்டிற்கு அரசு வழங்கும் தொகை, அதாவது தமிழக அரசு வழங்கும் தொகை 2,10,000 ரூபாய்.
1,80,000 ரூபாய் கட்டிட செலவிற்கும் 30,000 ரூபாயை சோலார் மின் உபகரணங்களுக்கும் தமிழக அரசு வழங்குகிறது. 100% தமிழக அரசின் நிதி ஆதாரத்திலேயே இந்த திட்டங்கள் வழங்கப்படுகிறது. இந்த கணக்கின்படி இந்த வீட்டின் சதுர அடி ஒன்றுக்கு தமிழக அரசு 700 ரூபாயை நிர்ணயித்துள்ளது. இந்த திட்டத்தில் இதுவரைக்கும் தமிழக அரசு ஒவ்வொரு ஊராட்சிக்கும் சராசரியாக வருடத்திற்கு 5 வீடுகளை ஒதுக்குகின்றன. இந்த திட்டத்தின் மூலம் அதிக வீடுகளை மக்கள் பெற முடிவதில்லை. ஒன்று. இரண்டாவதாக, இந்த திட்டத்தில் தேர்வு செய்யப்படும் பயனாளிக்கு தமிழக அரசு முன்பணமாக எதுவும் வழங்குவதில்லை. இதனால் பொதுமக்கள் தங்கள் கையில் முன்பணமாக கணிசமான தொகையை வைத்திருந்தால் மட்டுமே இந்த வீட்டின் வேலையை ஆரம்பிக்க முடியும். இரண்டாவதாக, இந்த வீட்டை பெறுவதற்கு பொதுமக்களுக்கு நடைமுறை சிக்கல்கள் நிறைய உள்ளன. இப்பொழுது நாம் PMAY திட்டத்தை பார்ப்போம். மத்திய அரசின் PMAY திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கு வீட்டின் அளவாக 269 சதுர அடியை மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. இந்த திட்டத்திற்கு அரசு வழங்கும் தொகையானது 1,20,000 ரூபாயை மத்திய அரசும், 50,000 ரூபாயை மாநில அரசும், 12,000 ரூபாயை NREGS 100 நாள் வேலை திட்டத்தின் மூலம் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் தமிழக அரசு வழங்குகிறது. இதன்படி பார்த்தால் 1,82,000 ரூபாயை இந்த அரசுகள் பயனாளிக்கு வழங்குகிறது. அதன்படி பார்த்தால் ஒரு சதுரடிக்கு 677 ரூபாயை அரசு நிர்ணயித்துள்ளது. இந்த திட்டத்தில் சிறப்பம்சம் என்னவென்றால் ஹியூஜ் நம்பர், அதிக அளவிலான வீடுகளை பயனாளிகள் பெற முடியும். அதை தான் முன்னாடியே நம்ம சொன்னோம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசே முன்பணமாக 26,069 ரூபாய் வழங்கி வர்றதுனால பயனாளிக்கு வீட்டின் வேலையை ஆரம்பிப்பதற்கு எந்த சிரமமும் இருக்காது. இப்பொழுது இந்த வீட்டின் வரைபடத்தை நாம் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட அளவு. ஒன்று வந்து லிவிங் ரூமு, இன்னொன்று பெட்ரூமு, இன்னொன்று கிச்சன், இங்கே டாய்லெட் இருக்குது. மொத்த அளவாக 269 சதுரடியை அரசு நிர்ணயித்துள்ளது. இந்த PMAY Pradhan Mantri Awas Yojana திட்டத்தில் 29/11/2018 கணக்குப்படி rural development and Panchayat Raj department கணக்கீட்டின்படி ஒடிசா மாநிலம் இந்தியாவில் 9,89,430 வீடுகளை பெற்றிருக்கிறது. இந்த மாநிலத்தின் மக்கள் தொகை 4,19,74,218.
தமிழகமோ இந்த ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்டில் 2,83,699 வீடுகளையே பெற்றிருக்கின்றன. இன்னொரு பக்கம் நகரத்தில் வாழும் ஏழைகளுக்கான இந்த திட்டத்தில் 27/3/2018 கணக்குப்படி ஹரியானா மாநிலம் 70,671 வீடுகளை பெற்றிருக்கிறது. இந்த மாநிலத்தின் மக்கள் தொகையானது 2,53,51,462. இந்த ஹவுசிங் திட்டத்தில், நகர்ப்புறத்திற்கான திட்டத்தில் தமிழகம் 5,000த்திற்கும் குறைவான வீடுகளையே பெற்றுள்ளன. ஒட்டுமொத்தமாக ரூரல் டெவலப்மெண்ட் அல்லது நகர்ப்புறம் இரண்டிலுமே தமிழகம் 10வது இடத்திலேயே இருக்கிறது. ஆனால் தமிழகத்தின் மக்கள் தொகையோ 7,21,47,030. இந்த சென்சஸ் அனைத்தும் 2011 கணக்குப்படி எடுக்கப்பட்டது. ஒடிசா, ஹரியானா மாநிலங்களுடன் ஒப்பிட்டால் தமிழகம் சுமார் 15 லட்சம் வீடுகளை, அதாவது தமிழக அரசு 15 லட்சம் வீடுகளை மத்திய அரசிடம் கேட்டு பெறலாம். இப்பொழுது மக்கள் பாதை கோரும் இந்த வழக்கில் 50% அதிகமாக மதிப்பீட்டுத் தொகை உயர்த்தி வழங்கப்பட்டால் பயனாளிக்கு முன்னாடி கிடைச்சது 26,069 ரூபாய், இப்போ சுமார் 50,000 ரூபாய் வரை முன்பணமாக கிடைக்கும். இதன் மூலம் நிரந்தர வீட்டை கட்டுவதற்கு மக்களுக்கு எந்த ஒரு சிரமமும் ஏற்படாது. கஜா புயலால் வீடுகளை இழந்துள்ளவர்களுக்கு இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டமே மிகச் சிறந்தது என்பதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மக்கள் பாதை வெறும் வழக்கை மட்டும் வீடு கொடு, வீட்டுக்கான பணத்தை உயர்த்தி கொடு என்பது சொல்லாமல் நிதி ஆதாரத்தையும் கூடுதலாக சமர்ப்பித்திருக்கிறது நீதிமன்றத்தில். இந்த நிதி ஆதாரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இந்தியாவில் டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பு 2015 நடைமுறைக்கு வந்தது. இந்த மத்திய அரசின் திட்டத்தின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பு ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதாவது உதாரணமாக மதுரையில் கிரானைட்டு, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் தாது மணல், நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பாக்சைட், தமிழகம் முழுவதும் கல்குவாரிகள். இப்படி இந்த இதிலிருந்து லீஸ் எடுக்கும் ஒப்பந்தக்காரர்கள் ஒருவர் 1 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்தால் அவர் 1 லட்சம் ரூபாயை போக மீதி ஜனவரி 12, 2015க்கு முன்னாடி ஏலம் எடுத்திருந்தால் அவர் 30% ராயல்ட்டியை டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷனுக்கு செலுத்த வேண்டும். அதாவது ஒருவர் 1 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருந்தால் 1 லட்சம் ரூபாய் போக கூடுதலாக 30,000 ரூபாயை இந்த டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷனுக்கு செலுத்த வேண்டும். இரண்டாவதாக 12 ஜனவரி 2015க்கு பின்பு ஒருவர் ஏலம் எடுத்திருந்தால் அவர் 10% ராயல்ட்டியை இந்த டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷன் செலுத்த வேண்டும். 1 லட்சம் ரூபாய்க்கு ஒருவர் ஏலம் எடுத்திருந்தால் 1 லட்சம் ரூபாய் போக கூடுதலாக 10,000 ரூபாயை டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷன் அமைப்பிற்கு செலுத்த வேண்டும். இதன்படி அக்டோபர் 26, 2017 கணக்குப்படி இந்தியாவில் ஒடிசா மாநிலம் 3015 கோடி ரூபாயை வைத்திருக்கிறது டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷனில். ஆனால் தமிழகமோ 2 கோடி ரூபாயை மட்டுமே வைத்திருக்கிறது. எனவேதான் மக்கள் பாதை இந்த டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷனை கோடிட்டு காமித்திருக்கிறது. இந்த டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கப்பட்டால், முழுமையாக பணம் கலெக்ட் செய்யப்பட்டால் குறைஞ்சபட்சம் நமது கணிப்பின்படி 10,000 கோடி ரூபாயாவது இந்த டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷனில் பணம் கிடைக்கும். இதன் மூலம் இந்த வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடுகளை வழங்குவதற்கு தமிழக அரசுக்கு எந்த சிரமமும் இருக்காது. உதாரணமாக இந்த PMAY திட்டத்தில் ஏற்கனவே நம்ம கோடிட்டு காமிச்சிக்கிறது 50% அதிகமாக நம்ம கேட்கிறோம். அதன்படி பார்த்தா ஒரு 1 லட்சம் ரூபாயை நம்ம கூடுதலாக கேட்குதோம். அப்படி பார்த்தோம்னா இப்போ 1 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவை கூடுதலாக அரசுக்கு 1 லட்சம் ரூபாய் தான் நிதி. அப்படி பார்த்தா 1000 கோடி ரூபாய் தான் தமிழக அரசு கூடுதலாக தேவைப்படும். இன்னும் சொல்ல போனால் இந்த டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷன் முழுமையாக ஆரம்பிக்கப்பட்டு நிதிகள் கலெக்ட் பண்ணப்பட்டால் தமிழகத்தில் ஏறக்குறைய தேவைகளான 15 லட்சம் வீடுகளையுமே தமிழக அரசால் கட்டி முடிக்க முடியும், மக்களுக்கு வழங்க முடியும் என்று நம்பிக்கையோடு இருக்கலாம். அடுத்து இந்த வழக்கில் பார்த்தோம்னா என்ன சொல்லியிருக்கோம்னா, சென்னை IIT மாணவர்களால், மெட்ராஸ் IIT மாணவர்களால் நிலநடுக்கத்தாலும் தாங்கக்கூடிய லோ காஸ்ட் மாடல் வீடு ஒன்றையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறோம். இந்த திட்டத்தின்படி இதோ இந்த வரைபட இந்த டிராயிங்கை இப்பொழுது பார்க்கலாம். இதுதான் அவங்க அந்த காமிச்சிருக்க அந்த வீடு. IIT Madras engineer showcase low cost housing model 800 சதுரடிக்கு ஆகும் செலவாக 10 லட்சம் ரூபாய் கணக்கிட்டிருக்கார்கள். அதன்படி பார்த்தால் ஒரு சதுரடிக்கு 1250 ரூபாய் செலவாகும் என்கிறது. இதையும் இந்த நீதிமன்றத்தில் நாம் சமர்ப்பிக்கிறோம். ஏனென்றால் நிலநடுக்கத்தால் பாதிப்பு ஏற்படாது, சேஃப்டி 100% சேஃப்டி இந்த ஆங்கிளில் இந்த மாடலை நாங்கள் காண்பித்திருக்கிறோம். எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு 12/12/2018 வரை பதில் அளிக்காத 5 மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட மத்திய மாநில அரசுகள் மக்கள் பாதையின் கோரிக்கையினை நிறைவேற்றினால் இந்த பொதுநல வழக்கின் மூலம் இன்று கஜா புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள வீடுகளை இழந்துள்ள மக்கள் மட்டுமின்றி நாளை எதிர்காலத்தில் தமிழகம் முழுவதும் குடிசைகளே இல்லாத நிலை ஏற்படும் என்ற நம்பிக்கையுடனும் எதிர்பார்ப்புடனும் உங்களில் ஒருவனாக நானும் மக்கள் பாதை, மக்கள் பாதை.